மாடு ரிட்டனு.
மாடு ரிட்டர்ன். கவனமா இருங்க, பாதுகாப்பா இருங்க.
மாடு ஏப்பா நீங்களே ஓட்டி விட்டீங்க எப்படிப்பா?
ஐயோ அப்பா வந்த வேகத்துல கிளம்பிருச்சே. ஏ பின்னாடி மொட்டை என்ன மாறுறேன். ஐயோ ஐயோ அப்பா.
தம்பி சேர்ந்த புழு சட்டை
ஏ தம்பி தம்பி, ஏ யாரா நீங்க? டே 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 அந்த கயிறு அவுக்கிறதுக்கு 3 நாள் ஆகும் போல விட்டுருக்கடா.
இருப்பா. என்ன
ஊராட்சி மன்ற தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. கடுக்கா காடு தங்கராஜ் அதிமுக கூடுவாஞ்சேரி கவுன்சிலர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
அந்த கோயில் அங்கே காட்டினாங்கள உள்ள இருக்கா?
தம்பி நீ கொஞ்சம் கீழே இறங்கு தம்பி, கீழே இறங்கு தம்பி. மேலே உட்காந்துட்டு கேப்டன் வேலை பார்த்துட்டு இருக்க, இறங்கு தம்பி கீழே. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
கொஞ்சம் பின்னாடி போட்டுங்க, கொஞ்சம் பின்னாடி போட்டுங்க.
ஆலங்குடி ட்ரிபிள் சார் பைனான்ஸ் மாடு. திருவரங்குளம் கிளைக்கொண்டு செயலாளர் KS Ravi வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. சூப்பர் மாடு. மாடு வெற்றி. எல்லாம் கரெக்டா வயசு 23 வயசுல இருந்து 7 வயசு வரைக்கும் ஆள் இருக்கு. வாழ்த்துக்கள். மேல பண்ண வேண்டியது SRT நந்தாப்பா. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், உண்மையில ரிட்டர்ன் வருதியா? சூப்பர் மாடுங்க. ஐயனா இந்த போட்டு போடுது. ஐயோ அப்பா. டிடிவி தினகரன் சர்பா ஆனால் பஞ்சநாதன் பொருளாளர்களும் இருக்கும். அந்த புல்லட் குரூப்ஸ் மாட்டுக்கு சிறப்பு பரிசு வாங்கிட்டு போங்கப்பா. கூடுவாஞ்சேரி மாட்டுக்கு சிறப்பு ரொக்க பரிசு வாங்கிட்டு போங்க. கூடுவாஞ்சேரி மாட்டுக்கு ரொக்க பரிசு 2 போட்டாங்க, வாங்கல. தங்கராஜ் அதிமுக கூடுவாஞ்சேரி சென்னை கவுன்சிலர் உலகம் ஒரு ரொக்க மணி மாடு. சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி மேல தரமான வீரர். ஏற்கனவே 2 மாடு பிடிச்சி நான் பார்த்தேன், அதனால சொல்றேன். திருநாளூர் தெற்கு ராமச்சந்திரன் TNR கொம்பன் பா. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடு, சூப்பர் வீரரியா, அழகுடா, அற்புதமான மாடியா. மாடு வெற்றி பெற்று. ஏன்னா மாடு விளையாண்டா என்ன எக்ஸ்ட்ரா பரிசு இருக்கு. ஆம்ஸ் பேங்கர்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. ஆனா டிடி கோச் திருப்பதிக்கு அந்த மாடு புரிஞ்சு பாரு, சூப்பர் மாடு. ஐயோ அப்ப என்னங்க கேப்டன் விஜயகாந்த் படம் பார்த்துட்டு போல இருக்கு, இந்த உத உதைக்குது ஆத்தாடியே. மாடு வெற்றி பெற்றது. எக்ஸ்ட்ரா ஒரு வெள்ளி காசு. Arms group of company and bankers வழங்கும்.
Super super.
விடுதி ஜெய்சங்கர் SRT commission மண்டிக்கு வந்த மாடு.
மாடு ரிட்டர்னு, மாடு எங்க ரிட்டர்னு?
உள்ள நிக்கிற மாட்டுக்கு டி செந்தில்குமார் வாங்கும் வழங்கும் சில்வர் அண்டா, சில்வர் அண்டா.
மாடு ரிட்டர்னு, மாடு ரிட்டர்னு, மாடு ரிட்டர்னுப்பா. தம்பி ஊதா சட்டை, மாடு ரிட்டர்னியா? விசில் அடிக்கிறியா? போறமா போ. அங்க எதுக்கு நிக்கிறீங்க எல்லாம்? அதை கிளியர் பண்ணுங்க.
சார் இந்த கலெக்ஷன் வந்த மாடு உருமநாதபுரம் சஞ்சய் மாடுப்பான். உருமநாதபுரம் சஞ்சய் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. வன்னியன் விடுதி லோகேஷ் பாண்டிக்கு அந்த மாடு உருமநாதபுரம் ராசு மேஸ்திரி மாடுப்பான். கருப்பையா வன்னியன் விடுதி கருப்பையா வழங்கும் ஒரு அண்டா. ஏமா ஏமா பாட்டி, என்ன பாட்டி நீனு சும்மானு கிடக்க மாட்டே, உனக்கு ஒரு சைக்கிள் இல்லை ஆல்ரெடி. ரெண்டு பேருமே சமநிலையில் உள்ளார்கள். ரெண்டு மாடுபிடி வீரரும் 22 22, ரெண்டு வீரரும் ஒரே சமநிலை. 22 இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் மாதிரி இருக்கு. ஒரு ஆள் மட்டும் சார் இதை கொஞ்சம் குறைச்சிட்டு அவங்க நல்லா பிடி பேசுறவங்க ரொம்ப டிஸ்டர்ப் பண்றாங்க.
ரகுபதி குரு அப்புறம்.
தொட்டுப்பார். அருமையான மாடு, அருமையான வீரர். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யனான் சிறப்பு ஒரு அண்டா. சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. வீரர் வெற்றி பெற்றார். தடவி தடவி பிடிச்சிட்ட கைத்தடி உற்சாகப்படுத்தி வீரர் ஜெயிச்சார்ப்பான்.
ஓகே நீ
சரி வெட்டி விட்டுருங்க, 10 மாடு டக்குன்னு வெட்டி விட்டுருமா.
கடைசி நேரம் கவனமா இருங்க தம்பி.
யாரும் ஓட்டக்கூடாது. அடுத்து வெற்றிவேல் பிரிவு சர்வ 1000 பரவாக்கோட்டை தொழில்புரம் மதியலன் வழங்கும் ஒரு பேக், ஒரு பட்டு புடவை. ராமநாதன் நாகம்மாள் சர்வ அந்த மாடு புடிச்சு பார், தொட்டு பார், தொட்டு பார். அருமையான மாடு, புடிச்சு பார், தொட்டு பார். அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடுங்க. ஐயோ அப்பா தெரிக்க. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். கவனமா இருங்க, கவனமா இருங்கன்னு தான் சொன்னேன்.
மொட்டை மஞ்சள் கலர் டிஷர்ட் போட்ட மொட்டை வெளியில போயிரு. உடனடியே போலீஸ்ல பிடிச்சிருக்கோம் தம்பி. மஞ்சள் கலர் டிஷர்ட் எல்லாரும் வெளியில போயிருங்க. வீரர் சூப்பர். கணக்கன்காடு கார்த்திக் வந்த மாடு, சுப்புக்கண் ஆசிரியருக்கு வந்த மாடு, கண்ணக்கான் காடு கார்த்திக் மாடுப்பான். மாண்புமிகு அமைச்சர் விஜயா சின்னத்துறை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வன்னியன் விடுதி வழங்கும் ஒரு அண்டா. புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் இந்த கண்ணுக்குட்டியில லிஸ்ட்ல சேர்க்க முடியாது. வீரர் ஜெய் ஐயா கன்ற மாடு வன்னியன் விடுதி அன்பானந்தம் வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சு பாரு. ஒரு ஆள் மட்டும். அழகடா சூப்பர் மாடு. புடிச்சு பாரு. தொட்டு பார், தொட்டு பார். கடுக்கா காடு கவுன்சிலர் கூடுவாஞ்சேரி சென்னை கவுன்சிலர் தங்கராஜ் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. அருமையான சவளக்கால டாக்டர் MS ராஜா வன்னியன் விடுதி வழங்கும் ஒரு அண்டா. மாடுபிடி வீர் வெற்றி பெற்றார்ப்பா. வீர் அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு சுற்று வன்னியனுடைய செந்தில்குமார் சேப்பில் இருக்க அந்த மாடு. மாக்கா பொன்னையன் பிரதர் வழங்கும் ஒரு அண்டா. ஏய் தம்பி, ஏய் மனுஷனை வெளில போக மாட்டேனே. இடையப்பட்டி பிஎல்ஏ மகாலட்சுமி வன்னியன் விடுதிக்கு அந்த மாடுப்பா. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்று குமார் பேக்கரிக்கு அந்த மாடுப்பா. மரமடக்கி குமார் பேக்கரிக்கு அந்த மாடு. டோக்கன் மட்டும் இங்க வாங்கிக்கோங்க, பரிசை வெளியில போய் வாங்கிக்கோங்க. அருமையான மாடு, அருமையான வீரர். அழகுடா தம்பி, அற்புதமா பாஞ்சு பிடிச்சு விட்டேன் வீரர். நேரம் ஃபாஸ்டா பண்ணுங்க. சூப்பர் மாடு உள்ள இது முடிஞ்ச தொட்டு பாரு. வன்னியனுடைய சுகன்ராஜ் ராமையாவுக்கு அந்த மாடு. மணியம்பலம் நல்ல குமார் மாடுப்பா. ரெண்டு பேர் பிடிக்காத, ஒரு ஆள் மட்டும். ஐயோ அப்பா, நசுக்கு நசுக்கு நசுக்கு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்துட்டு இருக்கேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்.